எத்தனையோ வருஷத்துக்கு பூரா சுயேட்சையில கேட்டு வேண்ட முதல் முதல் ஒரு பாராளுமன்ற உறுப்பினர்னா அர்ச்சுனா மட்டும்தான்.
எங்களுக்கு அவர் தான் எங்களுக்கு தேவை.
வயசு குறைஞ்ச ஒரு இடம் துடிப்பானால் மக்களுக்கு எந்த நேரத்திலையும் எந்த இடத்துலையும்
இவ்வளோ துன்பப்பட்டு எல்லாம் போராட்டம் செய்து ஜெயிலில் இருந்திருக்கு. யாருக்காண்டி? மக்களுக்காண்டி.
தென்மராட்சி chavacheri தொகுதிக்கு அவர் எங்களுக்கு வரணும் என்ற ஒரு ஆர்வத்தில் நாங்கள்
5 வருஷம் இல்லை 10 வருஷம் கொண்டாலும் அவர் எங்களுக்கு தேவை.
மூன்று ஆம்பளை பிள்ளைல ரெண்டு பிள்ளைகள் இல்லாமல் போச்சு, என்ன மட்டும் இல்லை.
இப்போ எங்களுக்கு நல்ல இந்த அரசாங்கம் மாறி ஒரு 5 வரையும் இருக்கட்டும். இந்த
டாக்டர் அர்ஜுனா வந்து மும்முரமாக செயல்பட்டு கொண்டிருக்கார்.
எங்களோட மாமனிதர் ரவிராஜ் பிறகு எங்களுக்கு முதலாவது வெற்றி இது உண்டு.
வந்திருக்கிற கொஞ்சம் நல்ல சேவர் போல இருக்கால்.
இளம் சமுதாயத்துக்கு தான் முன்னுரிமை கொடுக்கும். ஏன்னா இப்போ வந்த ஜனாதிபதியும் அப்படி ஒரு ஆள்.
டாக்டர் மதிப்புரிய அர்ஜுனா அவர்களே, அவருக்காக வேண்டி தென்மராட்சியில் கூடுதலான மக்கள் வாக்களிச்சிருக்கிறார்கள். என்னென்னு சொன்னால், இந்த chavacheri ஆதார வைத்தியசாலையில் நடைபெற்ற ஊழல் சம்பந்தமாக அவர் ஒரு வைத்தியராக இருந்து கொண்டு நேர்மையான கடமை ஒன்றை புரிந்து அந்த கடமை நிமித்தம் அந்த ஊழலை வெளிக்கொண்டு வந்திருக்கார். நடந்த குற்ற செயல்கள் அதை இதில் சொல்லி எல்லாத்தையும் வெளிக்கொண்டு வந்திருக்கார். அந்த ஒரு நம்பிக்கையின் அடிப்படையில் இப்போ இதை மக்களின் சமுதாயத்தில் உள்ள பிரச்சனைகளை அவர் தட்டி கேட்பார். அப்படி ஒரு பிரச்சனை நிமித்தம் அவருக்கு கூடுதலான வாக்களித்து அவரை ஒரு மக்கள் பிரதிநிதியாக நாடாளுமன்றத்துக்கு அனுப்பியிருக்கணும். இடக்கல் சிவானந்தம் எல்லாம் படித்த பட்டதாருக்கு வேலை வாய்ப்பு, சிறுவர்களுக்கு சைக்கிள், பாடசாலை உபகரணம் அப்படின்னு சொல்லி உதவிகள் செஞ்சிருக்கார். இப்போ அதில் கூடுதலான மக்களுக்கு போய் சேர இல்லை. ஒரு குறிப்பிட்ட அளவான மக்கள் அங்கையன் ராமநாதனும் செய்திருக்கார். செய்யலாம், பட்டதாரிகளை வேலை வாய்ப்பு கொடுத்துருக்கார், வீட்டு திட்டம் கொடுத்துருக்கார், அப்படி நிறைய வேலை திட்டங்கள் செய்திருக்கணும். அப்படி இருந்தும் கூடுதலான மக்களுக்கு அது போய் சேர இல்லை. இப்போ இளம் சமுதாயம் இப்போ இந்த anurakumara disanayaka ஆட்சியில் வந்து ஊழலற்ற அரசாங்கம் என்ற ஒரு அவற்றை கருத்து கணிப்புக்கு எல்லாரும் ஒரு மாற்றத்தை, தமிழ் மக்கள் சரி, சிங்கள மக்கள் சரி, முஸ்லீம் சமூகத்தினர் சரி, எல்லாரும் சேர்ந்து ஒரு மாற்றத்தை கொண்டு வந்து இந்த நாட்டை பொருளாதார ரீதியில் கட்டி எழுப்புறதுக்கு தான் முனையினம். அந்த ஒரு மாற்றத்துக்காக வேண்டி இளந்துடிப்பான அர்ஜுனா வைத்தியர் அர்ஜுனா வந்து ஒரு வயசு குறைஞ்ச ஒரு இடம் துடிப்பானால் மக்களுக்கு எந்த நேரத்திலையும் எந்த இடத்துலையும் ரெண்டு தட்டி கேட்கக்கூடிய ஒரு சூழலை உருவாக்கி இருக்கார். அப்போ அவருக்கு நடந்த பிரச்சனையால் சிறை 14 நாள் சிறையிலையும் இருந்திருக்கார். அந்த ஒரு எதிர்பார்ப்போடு மக்கள் எதிர்பார்ப்பு வந்து என்னென்னு சொன்னால், எந்த நேரத்திலையும் தட்டி கேட்கக்கூடிய ஒரு ஆள் வந்து எங்களுக்கு பிரதிநிதியாக வேணும் என்ற ஒரு மாற்றத்துக்காக வேண்டித்தான் வைத்தியர் அர்ஜுனாவை தெரிவு செய்யப்பட்டது. அதே போல் நாடு முழுக்களும் இளம் சமூகத்தினருக்கு தான் கூடுதலான ஓட்டு வந்து கிடைச்சி பாராளுமன்றத்தை சென்றிருக்கணும். இது வெளிப்படையான உண்மை, எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். இது தமிழ் மக்களோட பிரச்சனை வந்து என்னென்னு சொன்னால், இராணுவ சோதனை சாவடிகள் சரி, இராணுவமயமாக்கல் அந்த இதுகளை வந்து anurakumara disanayaka மக்களுக்கு வெளிப்படையான யாழ்ப்பாண வரவுக்கு ஏற்ற மாதிரி அவர் வந்து போய் ஒரு நாள்லேயே சகல பிரச்சனைக்கும் தமிழ் மக்களுக்கு ஒரு தீர்வு ஒன்று கொடுத்துருக்கு. ரோட்டில் இருந்த சோதனை சாவடிகள் மற்ற இராணுவமயமாக்கல் காணிகளை விடுறேன்னு சொல்லி வாக்குறுதிகளை நிறைவேற்றியிருக்கார். அப்போ அந்த விஷயத்தால் தமிழ் மக்கள் ஒட்டுமொத்த இப்போ தமிழ் அரசியல்வாதிகளுக்கு ஓட்டை கொடுத்து அவ வந்து அங்கே பார்லிமெண்ட்டில் எந்த விஷயமும் தட்டி கேட்க போகிறதில்லை. அதால் ஒட்டுமொத்தமாக இப்போ மத்திய அரசாங்கம் வந்து சிங்கள அரசாங்கம் தானே, அந்த அரசாங்கத்தோட சேர்ந்து இணைஞ்சு அவருக்கு முழு ஆதரவை கொடுத்து இதால் வந்து தங்களுக்கும் தீர்வு ஒன்று கிடைக்கும் என்ற ஒரு நம்பிக்கையில் எல்லாரும் ஒட்டுமொத்தமாக ஏகேடிக்கு வாக்களிச்சிருக்காங்க. இது வெளிப்படையான உண்மை. சில விஷயங்களை வந்து ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கிறதுக்கு எல்லாருக்கும் பயம். இதில் வந்து பயப்பட வேண்டிய ஒன்றுமே இல்லை. இது ஜனநாயக நாடு, கருத்து முரண்பாடு, ஊடக சுதந்திரம் இருக்குது, எல்லா சுதந்திரம் நாட்டுக்கு இருக்குது. அப்போ இந்த நடைமுறை வந்து anurakumara disanayaka அந்த ஆட்சியில் வந்து நிகழும் அந்த ஒரு நம்பிக்கையில் அவருக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்துருக்காங்க. பெரும்பான்மை ஒரு காலமும் இல்லாத சிங்கள அரசாங்கம் பெற்றுக்கொள்ளாத ஒரு பெரும் மாபெரும் வெற்றி வடக்கு கிழக்கில் அவர் பெற்றிருக்கார். அப்போ எல்லாருக்கும் வந்து ஒரு நம்பிக்கை, இந்த நம்பிக்கை இன்றைக்கும் நீடிச்சிருக்கணும். அவர் வந்து தமிழ் மக்களுக்குரிய தீர்வை சரியான இதில் அரசியல் தீர்வு கொண்டு கொடுப்பார் என்ற ஒரு நம்பிக்கை, அதில் மாற்றுக்கிறதுக்கு இடமில்லை என்ற எங்களுக்கு ஒரு நம்பிக்கை ஒன்று இருக்குது. அதால் பிரச்சனை இல்லைன்னு சொல்லி எல்லாரும் வாக்களிச்சிருக்கணும். நான் ஒரு சாதாரண ஒரு வியாபாரி, அரசியல் சம்பந்தமான விஷயங்கள் எனக்கு எதுன்னு சொன்னால் எனக்கு என்னோட நாட்டில் மக்கள் ஒரு திடகாத்திரமான நம்பிக்கையோடு சுதந்திரமாக பொருளாதாரத்தை கட்டி எழுப்புற ஒரு அரசாங்கத்தோடு சேர்ந்து இணைஞ்சு நடப்பினோன்ற இதில் இது
ஒட்டுமொத்தத்தில் டாக்டர் வந்தது சந்தோஷம் தான் சொல்ல வரேன்.
எங்களுக்கு எல்லாருக்கும் சந்தோஷம்.
அப்ப வெற்றி விழா கொண்டாடுற மாதிரி இருக்கிறீங்களா?
வெற்றி விழா கொண்டாட வர நாங்கள் நேரடியாக அவருக்காக மீட் பண்ண வேண்டிய ஒரு சூழ்நிலை ஒன்று இருக்குது. அது நாங்கள் கட்டாயம் செய்தான் ஆகும். அவருக்கு வெளிப்படையான இது மாற்றம், இதில் மாற்று கருத்து இல்லாமல் எங்களை நேர்மையான ஒரு அரசியல் தன்மை ஒன்று, ஸ்திரத்தன்மையான ஒரு அரசியல் ஒன்று கட்டாயம் தேவைங்கிற மக்களுக்கு கட்டாயம் ஒரு மாற்றம் எதிர்பார்ப்பு. எல்லோரும் எதிர்பார்க்கிறது என்னென்னு சொன்னால், நாட்டில் எல்லாருமே படித்தாக்கள் இல்லையே, எல்லாரும் பட்டதாரிகளும் இல்லை. அப்போ அதால் ஒரு மக்கள் பிரதிநிதியை தெரிவு செய்து பாராளுமன்றத்துக்கு அனுப்புறது பாமர மக்களாகிய எங்களுக்கு அடுத்த சமுதாயத்துக்குள்ள பாமர மக்கள் எங்களோட பிரச்சனைகளை, பொருளாதார பிரச்சனை, நாட்டில் உள்ள பிரச்சனை, எங்களை வீதி அபிவிருத்தி, வீட்டு திட்ட அபிவிருத்தி அப்படின்னு சொல்லி சில அபிவிருத்திகளை அரசாங்கம் மூலமாக பெற்றுத் தருவினும் எங்களுக்குரிய தீர்வை எடுத்து தருவினும் என்ற ஒரு நம்பிக்கையில தான் மக்கள் பிரதிநிதியாக தெரிவு செய்து பாராளுமன்றம் அனுப்புறது. ஆனால் இதுவரைக்கும் உள்ள பாராளுமன்ற உறுப்பினர்கள் யாரும் ஒரு சில பேரை தவிர இதுவரைக்கும் யாரும் எந்த விஷயமும் தட்டி கேட்டதும் இல்லை, சாத்தியம் இல்லை. இதில் வந்து dr archuna வந்து மும்முரமாக செயல்பட்டு கொண்டிருக்கார். அவருடைய உழைப்புக்கு எல்லா மக்களும் ஒத்துழைப்பு வழங்கணும். அதால் எங்களுக்கு ஒரு தீர்வு ஒன்று கட்டாயம் கிடைச்சாகும் என்ற ஒரு நம்பிக்கை தான் அவரை தெரிவு செய்யக்கூடிய காரணம்.
எங்களுக்கு அவர் வந்ததுன்றதெல்லாம் எங்களுக்கு நல்ல விருப்பம். அவரால் நாங்கள் இதாக இருக்கிறோம். எங்களுக்கு அவர் தான் எங்களுக்கு தேவை. மற்றும்படி மற்ற வேண்டியது எங்களுக்கு வேண்டாம். அவரைத்தான் நாங்கள் வந்து கொண்டு நின்று இருக்கிறோம்.
அமைச்சர் நான் இப்போ எத்தனை பேர்ட்ட இந்த போஸ்டர் எல்லாம் கொண்டு வந்து தெரிய தெரிய நான் கைக்கிறீங்க. எனக்கு உதவி தேவையில்லை. எனக்கு நாங்கள் எவ்வளோ காலம் கஷ்டப்பட்டு ஒரு சொன்னால் இன்னும் இல்லை, இன்னும் வர போகிறதுக்கு இல்லை.
ம்.
இப்போ எல்லாம் பாருங்க, யாருக்கு கூடுதலான இது விழுந்திருக்கு. எங்களோட ஆக்கள் ஒன்றும் இல்லையே, ஒரு இதால எங்களுக்கு ஒரு சுகம் இல்லை. ஆனால் இவர் வந்து எங்களோட மக்களுக்காண்டி டாக்டர் ஆஸ்பத்திரியிலேருந்து எவ்வளோ கஷ்டப்பட்டு எவ்வளோ துன்பப்பட்டு எல்லாம் போராட்டம் செய்து ஜெயிலில் இருந்திருக்கார். யாருக்காண்டி? மக்களுக்காண்டி. அதெல்லாம் எங்களுக்கு பல சந்தோஷம். அவர் தான் பெறணும்.
மற்றது ஐயா வந்து இப்போ தற்போதைய ஜனாதிபதி anurakumara disanayaka தானே பெரும்பான்மையான சீட்டை எடுத்திருக்கிறார்.
ஓ ஓ அவர் எங்களுக்கு சந்தோஷம்.
அவரை பற்றி உங்களோட கருத்து? ம்.
அவர் வந்தவங்க எங்களுக்கு நல்ல வலி சந்தோஷம். இன்னும் கூடுதலான சந்தோஷம் அவர் வந்தவங்களுக்கு நல்ல சந்தோஷம். அவர் எங்களுக்கு தேவை.
மக்களுக்கு ஒரு தீர்வு கிடைக்குமெண்டு.
மக்களுக்கு ஒரு வழி பிடிபெறன்றது எங்களுக்கு ஒரு நம்பிக்கை இருக்குது.
ம்.
அது எங்களுக்கு வலி சந்தோஷம். இன்னும் கூடுதலான சந்தோஷம் அதுதான். ஓ, அவர் எங்களுக்கு தேவை, கட்டாயம் தேவை. அவர் வந்தாலும் இப்போ பாருங்க, எவ்வளோ எவ்வளோ பிரச்சனை எல்லாம் தீர்த்து கொண்டு வர. ராத்திரியும் டிவியில் பார்த்தேன், கார் ஒன்று பெரிய ஒரு இதுக்குள்ளே போய் அந்த பொருளாதாரத்துறையை போய் அரெஸ்ட் பண்ணி எடுத்திருக்கு. அந்த காரை அவர் அரெஸ்ட் பண்ணியிருக்கு. அப்படியெல்லாம் மக்கள் சொத்து தானே எல்லாம் இவ்வளோ அரசாங்கம் செய்து கொண்டு இருந்திருக்காங்க.
ம்.
அதை அவரை வெளிப்பாட்டிருக்கார், எல்லாத்தையும் வெளி காட்டி கொண்டிருக்கிறார். அதை அவர் எங்களுக்கு கட்டாயம் தேவை. அவருக்கு 5 வருஷம் இல்லை 10 வருஷம் கொண்டாலும் அவர் எங்களுக்கு தேவை.
ம்.
இவ்வளோ காலம் இருந்த அரசாங்கத்துக்கு கருணா வந்தது எங்களுக்கு சந்தோஷம். மற்றது அதோடு எங்களை chavacheri தொகுதிக்கு வந்து archchuna வந்தது அதுவும் எங்களுக்கு ஒரு சந்தோஷம். இரண்டாவது ஏழை மக்கள் இந்த நாங்கள் கஷ்டப்பட்டு எல்லாத்தையும் வெளியில் போய் மருந்துக்கு அது இது கண்டு தெரியக்க நாங்கள் சரியான கஷ்டம்தானே. எங்க இப்போ கஷ்டப்பட்ட நிலைமையில நாங்கள் வெளியில் போய் மருந்து எடுக்கல. அப்படி எத்தனை எத்தனை கிராமங்களும் எத்தனை எத்தனை மக்களும் பாதிக்கப்பட்டிருக்கணும். அதால் எங்களுக்கு இவர் வந்ததால எங்களுக்கு நல்ல ஒரு சந்தோஷம். மற்றது இப்போ வந்து அரசாங்கமும் எங்களுக்கு ஒரு சந்தோஷம், அதுவும் ஒரு இதுக்கான ஒரு சந்தோஷம். இனி நிலைமையில என்னென்ன நடக்குதோ எங்களுக்கு தெரியாது, அது ஆண்டவன் செயல். அர்ச்சனாவோ இல்லை அவரோ குமாரோ எங்களுக்கு என்ன ஏழை மக்களுக்கு என்ன செய்யணுமோ அதுபடி அவர் எங்களுக்கு கட்டாயம் அதை செய்யத்தான் வேணும். ஏன்னா நாங்கள் இனியும் கஷ்டப்பட இயலாது. எங்களை இதில் வந்து கஷ்டப்பட எங்களுக்கு அவர் செய்வாருன்ற ஒரு நம்பிக்கை. மற்ற அர்ச்சனாவும் வந்து எங்களுக்கு செய்வாருன்று எங்களுக்கு ஒரு நம்பிக்கை இருக்குது. அதால் நாங்கள் அவருக்கு இந்த தூரம் நாங்கள் பாடுபட்டு நாங்கள் இந்த பிரச்சனையில் அவர் வரணுமென்ற ஒரு ஆர்வம் எங்களுக்கு, அதுதான் நாங்கள் கேட்குறோம். மற்றது மற்ற மற்ற அரசாங்கங்கள் எல்லாம் இருந்தும் எங்களுக்கு இது உதவியும் செய்யலை. அதைத்தான் நாங்கள் இப்போ மக்கள் ஆகிய நாங்கள் எல்லாரும் அதைத்தான் நாங்கள் கேட்குறோம். இனி அது தாரது தராதது எங்களுக்கு உதவி செய்கிறது எங்களோட வந்து மக்களுக்கு வந்து இப்படி ஒரு ஹாஸ்பிட்டல் நிலைமையில நாங்கள் போய் எங்களுக்கு வெளியில் போய் செய்யுங்க கொள்ளுங்கன்னு சொல்லிக்க எங்கள்கிட்ட வசதி இல்லைங்க. இப்போ நாங்கள் இதை உழைச்சி தானே நாங்கள் செய்கிறோம்.
இப்போ நாங்கள் இதைத்தாலுங்க உழைச்சி செய்கிறோம். இப்போ எங்கட உள்ளதைத்தான் நாங்கள் செய்கிறோம். அதை விட்டு நாங்கள் வெளியில் ஏறி இதை போய் நீங்கள் போய் வெளியில் போய் மருந்து இடங்கோ, பிளட்டை சோதிச்சு கொண்டு வரங்கோ, யூரின் சோதிச்சு கொண்டு வரங்கன்னு எங்கிட்ட தகுதி இல்லை. அதால இப்போ எத்தனை எத்தனை இடங்கள்ல எத்தனை எத்தனை குழந்தைகள் செத்திருக்குதா, எத்தனை எத்தனை தாய்மார் செத்திருக்கணும். அதையெல்லாம் இவர் தட்டி கேட்டபடியால் எங்களுக்கு அப்படி இருந்தும் அவரில் ஒரு எங்களுக்கு ஒரு நம்பிக்கை அது ஒன்று இருக்குது. அதான் நாங்கள் அவருக்கு கூடுதலாக நாங்கள் வாக்களித்த காரணம் அதுதான். எங்களோட தென்மராட்சி chavacheri தொகுதிக்கு அவர் எங்களுக்கு வரணும் என்ற ஒரு ஆர்வத்தில் நாங்கள் அது செய்து நாங்கள். மற்ற அவர் வந்து ஊர் ஊராக வந்து கிராமங்களுக்கு வந்து தன்னை இதை வந்து எங்களுக்கு அவர் அதை செய்ய இல்லை, செய்யாத முறையா எங்களுக்கு வீட்டுக்கு வீடு வந்தவர் எங்களை நோட்டீஸு அது எங்களுக்கு தெரியல. அப்படி இருந்தும் நாங்கள் அவருக்கு தான் எங்களோட வரணி அது மாவட்டத்துக்கு எங்களோட கிராம இதுகளுக்கு எல்லாம் அவருக்கு தான் நாங்கள் கூடுதலாக வாக்களித்ததும் உண்டு.
இந்த பழைய எம்பி மேல எல்லாம் போய் புதாக்கள் வந்து எங்களுக்கு மேலே சந்தோஷம். இந்த இப்போ அவையெல்லாம் இளம்பொடி எல்லாரும் வந்திருக்கிறாங்க. மற்றது எங்களோட டாக்டர் வந்திருக்கிறார். அவர் இப்படி தள்ளப்பட்டு அவருக்கு தான் நாங்களும் கூடுதலாக பெரும்பான்மையாக வாக்களித்தது. ஒரு டாக்டர் இருந்தால் அவர் எப்படியோ ஒரு போதனை இதில் இருந்து தள்ளப்பட்டு கஷ்டப்பட்டு இப்படி மறியல் இருந்து அப்போ அதுகளுக்காக தான் நாங்கள் தந்தது. இப்போ எங்களுக்கு நல்ல இந்த அரசாங்கம் மாறி ஒரு 5 வரையும் இருக்கட்டும், இருந்தால் தான் இன்னொன்று எங்களுக்கு தெரியும்.
எங்களோட மாமனிதர் ரவிராஜ் பிறகு எங்களுக்கு முதலாவது வெற்றி இது உண்டு தென்மராட்சியில். இப்போ வந்து 12-13 வருஷத்துக்கு பிறகு கிடைச்ச முதலாவது வெற்றி. அதாவது வந்து தென்மராட்சி மக்களோட பங்களிப்பு தான் அதிகம் இருந்தது எங்களோட மக்களோட வெற்றி. எங்களுக்கு தென்மராட்சி கட்டாயம் ஒரு எம்பி தேவை. அதில் முதல் முதல் கிடைச்ச வெற்றி எங்களுக்கு முதலாவது வெற்றி. ஒட்டுமொத்த தமிழ் மக்களுக்கு கிடைச்ச முதலாவது தென்மராட்சி வெற்றி இதுதான்.
தற்போதைய அரசாங்கத்தால தமிழ் மக்களுக்கு தீர்வுகள் கிடைக்கும்.
அதை சொல்ல முடியாது. காலப்போக்கில் போக போகத்தான் எங்களுக்கு அதை பற்றி தெரியும். இப்போ நாங்கள் எடுத்த உடனே சொல்ல முடியாது. காலப்போக்கில் இது இந்த சம்பந்தமாக போக போகத்தான் இது இந்த நிலவரங்களை எங்களுக்கு தெரியும். எங்களோட தென்மராட்சி ஊழலை முதல் முதல் பப்ளிக்கை கொண்டு வந்த ஒரே ஒரே ஆள் அர்ச்சுனா மட்டும்தான், வேறு யாராலுமே இல்லாது. ஊழலை பப்ளிக்கு கொண்டு வந்தது முதல் முதல் அர்ச்சுனா மட்டும்.
இப்போ பழைய அரசியல்வாதிகளை புறந்தள்ளினதை பற்றி ஏதாவது நினைக்கிறீங்களா?
அது கட்டாயம் செய்யத்தான் போகணும். அவையால் இருந்த எந்த பிரியோணமும் இல்லை. அது கட்டாயமாக அவையில வீட்டில் வயசு போன நேரத்தில் ஆறுதலாக ஒதுங்கி இருக்கத்தான் போகணும். கட்டாயமாக இளம் சமுதாயத்தை தான் முன்னுரிமை கொடுக்கும். ஏன்னா இப்போ வந்த ஜனாதிபதியும் அப்படி ஒரு ஆள். என்னென்னு சொன்னால் வெறும் ஒரு இளம் சமுதாயம், எங்களுக்கு இளம் சமுதாயத்தை தான் கொடுக்கணும். வயசு போனாக்களை காலப்போக்கில் வீட்டில் ஒதுங்கி இருக்கத்தான் போகணும். அவை தங்களோட சுயநலத்துக்காண்டி தான் வாழ்ந்து கொண்டிருக்கு.
இப்போ நீங்கள் அர்ச்சுனா வெற்றி பெற்றதுக்கு பிறகு இந்த kodykamam chavacheriயில என்ன ஏதாவது வெற்றி கொண்டாட்டத்துக்கு தயாராகிறீங்களா? என்ன
நாங்கள் அது சம்பந்தமா இன்னும் முடிவெடுக்கல. காலப்போக்கில் என்னென்னா இப்போ 10 நாளைக்கு அதை ஒன்றும் செய்ய முடியாது. அது இந்த வெற்றி கொண்டாட்டத்தை கட்டாயமாக மக்களாக சேர்ந்து நாங்கள் எல்லாரும் ஒன்று கூடி செய்வோம். அவற்றை வயசுக்கு அவற்றை அனுபவத்துக்கு கட்டாயம் அவர் எங்களுக்கு தேவை அர்ச்சுனா. ரெண்டு சொன்னால் எங்களை எத்தனையோ வருஷத்துக்கு பூரா சுயேட்சையில கேட்டு வேண்ட முதல் முதல் ஒரு பாராளுமன்ற உறுப்பினர்னா அர்ச்சுனா மட்டும்தான். யாரால யாழ் மாவட்டத்துல முதல் முதல் இப்படி ஒரு இது கிடைச்சது அர்ச்சுனா மட்டும்தான். வேற யாராலையும் அதை செய்ய இயலாது. குறிப்பிட்ட காலம், அதாவது வந்து 6 மாதத்துக்குள்ள மக்களோட பிரச்சனையை ஊழலை கொண்டு வந்து பப்ளிக் ஆக்கி அரசியலுக்கு வந்து வெண்டா ஒரே ஒரே மனிதர் அர்ச்சுனா மட்டும்தான்.
சரியா?
எங்களுக்கு டாக்டர் வாரதால் எங்களுக்கு ஒரு விதமான பிரச்சனையும் இல்லை. ஆனால் எங்களுக்கு அவர் தேவை, எங்களுக்கு மக்களுக்கு தேவை. மக்களுக்கு எவ்வளோ ஆதரவு செய்திருக்கார். இந்த எதிர்ப்புகளை தடை செய்கிறதுக்கு தான் அவர் எவ்வளோ கஷ்டப்பட்டு எதிர்ப்பாக வந்து அவரை அரசாங்கம் ஜெயிலில் தள்ளி விடுதலை செய்து இப்போ அவர் சந்தோஷமாக வந்து சந்தோஷமாக வாக்களித்து நல்ல மாதிரி எல்லா மக்களோடு நல்லா இருக்கிறோம். நான் அவர் எங்களுக்கு தேவை, முக்கியமான ஆள். எங்களுக்கு மக்களுக்கெல்லாம் தேவைப்பட்ட ஆள்.
பார்த்து கொண்டு இருப்போம் தென்மராட்சியிலே என்னென்ன எங்களுக்கு நடக்குது, என்னென்ன பிரச்சனைகள் செய்து தார. அது மாதிரி இனி இன்னும் 2 தேர்தல் இருக்கு. உள்ளூர்
அவருக்கு அமைச்சர் பதவி கொடுத்தா அவருக்கு என்ன அமைச்சர் பதவி கிடைக்கணும்னு ஆசைப்படுறீங்க?
நாங்கள் வந்து எங்களுக்கு முக்கியமா பார்க்க போனா அவருக்கு சுகாதார அமைச்சு பதவியை வந்து எங்களோட யாழ்ப்பாணம் என்ன டெவலப் ஆகும், இருக்கிற ஊழல்களை கொண்டு வந்து பப்ளிக் ஆக்கி என்ன டெவலப் ஆகும்.
சுகாதார அமைச்சர் பதவி கிடைச்சதுன்னா அவருக்கு நல்லா இருக்கும். ஆனா அவர் வந்து 2.5 வருஷம் தான் இருப்பேன் இருக்கிறார் பார்லிமெண்ட்.
ம்.
என்ன
மற்ற
2.5 வருஷத்துக்கு பிறகு உங்களோட நிக்க போறேன்.
எங்களோட வர போற என்ன எங்க அதாவது வந்து மாநகர தேர்தலுக்கு.
உங்களோட நிக்க போறேன். அதுக்கு பிறகு லோயர் gowshalya அக்கா வந்து பார்லிமெண்ட்ல நின்று உங்களுக்கு எனக்கு கதைப்பா, இவர் வந்து உங்களோட நிக்க போறாரு.
ஆமா.
எங்களுக்கு ஒரு பொண்ணு 2.5 வருஷத்துக்கு அப்புறம் அந்த சான்ஸை கொடுக்கலாம். வேணும்னா 15,000 போட்டுக்கு மேல அவ எடுத்திருக்கிறா. அவருக்கு 2.5 வருஷம் அந்த சான்ஸை கொடுத்தா ஒரு பொம்பளை எங்கட தென்மராட்சியில ஒரு எம்பியா இருக்கிறேன்னு மக்களுக்கும் ஒரு சந்தோஷமா இருக்கு. கட்டாயம் கொடுக்கத்தான் வேணும். எங்களுக்கு முதலாவது வந்து ஒரு அமைச்சு பதவி அரசாங்கத்துல கொடுக்கப்பட்டால் ஒரு சுகாதார பிரதி அமைச்சு சுகாதார அமைச்சு பதவி என்றாலும் எடுக்கலாம்.
என்னென்று அமைச்சர் பதவி கொடுப்பாங்க நம்புறீங்க? ஏன்னா அனுரா முதலே சொல்லிட்டார், தமிழர்களுக்கு எந்த ஒரு வகையிலும் தன்னோட தன் கட்சிக்குள்ள இருக்கிறவங்களை மட்டும்தான் அமைச்சர் பதவி கொடுப்பாரு.
நாங்கள்
அனுரா முதலே சொல்லிட்டார்.
கட்டாயமா அவருக்கு 3-2 பெரும்பான்மை இருக்கு, 159 சீட் இருக்கு. எங்கட இவருக்கு கிடைக்கக்கூடிய சான்ஸ் வராது. அவற்றை கட்சி தான் அதிகமா வாய்ப்பு அதிகம் இருக்கு. கட்டாயம் அவற்றை கட்சிக்கு கொடுத்தாலும் எங்களோட தமிழ் 3 எம்பிகள் இருக்கு இங்க பாராளுமன்றத்துல. அவற்றை கட்சியில கேட்டு வேண்டவே இருக்கு. அவை கண்டாலும் ஒரு சம்பந்தமா ஒரு சுகாதார அமைச்சு பிரதி அமைச்சு பதவி கொடுத்தாலும் அந்த யாழ்ப்பாணத்துல இருக்கிற ஊழல்களை அர்ச்சுனாவில சேர்ந்து பக்கவலமா நின்று பப்ளிக் ஆக்கி கொண்டு வரலாம்.
அதனால இன்னொரு விஷயம் என்னென்றால்
என்னோட பிள்ளைய 1996 காணாம போனது.
பிள்ளைக்கு பால் சொக்கை மத்திய அந்த வயசு. இந்த பிள்ளையை தேடி கண்டுபிடிச்சு தரும்படியாக கேட்டுக்கொள்கிறேன். என் ஐயா ஆட்சி மாறினபடியால் அந்த ஐயா எனக்கு உதவியை செய்து தருவார் என்று எனக்கு ஒரு நம்பிக்கை இருக்குது. இந்த 28 வருஷமாக நாங்கள் தேடிக்கொண்டே இதை கண்ணீர் விட்டு கொண்டிருக்கிறோம். அதை போல என்ன போல பல மக்கள் கண்ணீர் விட்டு கொண்டே இருக்கிறோம். அந்த முடிவு வர வேணும் என்று நான் ஆசைப்படுறேன். அது மிகவும் கூடுதலாக செய்து தர வேணும் என்று நம்பிக்கை எனக்கு இருக்குது. அரசியல் மாறினபடியால் அவர் செய்வார் என்று எனக்கு ஒரு நம்பிக்கை இருக்குது. எனக்கு 3 ஆம்பளை பிள்ளைகள 2 பிள்ளைகள் இல்லாமல் போச்சு, இன்னும் ஒன்று இல்லை. இப்போ இது காணாமல் போனது, அது சுட்டு செல்பட்டு செத்தது. அதுகளைத்தான் நான் சொல்கிறேன். எனக்கு ஆறுதலே கிடையாது. இருக்கிற இடமே இல்லாமல் நான் சந்தேகத்தில் தான் இந்த பொழுதுக்கு போகுது. அதை செய்து தரும்படியாக நான் கேட்டுக்கொள்கிறேன்.
அரசியல் மாற்றம் என்ன, எங்களுக்கு எதிர் வந்திருக்கிற கொஞ்சம் நல்ல செய்வார் போல இருக்கால். நல்லது செய்தால் நல்லது எங்களுக்கு.